அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது இனிமையான பேச்சால் பெரிய பெரிய விஷயங்களை சாதிப்பீர்கள். பேச்சால் வெற்றி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சபையறிந்து இன்று பேச வேண்டும். அப்படி பேசாத காரணத்தால் கிடைக்க வேண்டிய நல்லவைகள் தாமதமாகி நிற்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே சபையறிந்து பேசுக. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு மற்றும் ஒரு பெரிய இடத்திற்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலைப்பளு அதிகமாகும் நாள். சொல்வார்களே, குருவி தலையில் பனங்காய் என்று. இதை போன்ற ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு உருவாக காத்திருக்கிறது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் ஏற்படும் நாள். வீண் செலவீனங்கள் இன்று ஏற்படலாம், கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது போல ஒரு சிறு செலவால் பெரும் லாபத்தை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதுவும் இல்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான லாபம் நிச்சயம் உண்டு. நீங்கள் நூறு எதிர்பார்த்த இடத்தில் ஆயிரம் கிடைக்கும் அம்சம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் உழைப்பும் முழு கவனமும் தேவை. நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இன்று கிடைப்பதாக காட்டவில்லை. காத்திருந்ததுதான் மிச்சம், மிஞ்சியது சற்று ஏமாற்றம் என்றே காட்டுகிறது. எனவே கூடுதல் உழைப்பு மிக மிக அவசியம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் வெற்றி. மற்றவர்களை விட ஒரு செயலை சிறப்பாக செய்து இன்றைய தினம் நீங்கள் ஒரு நற்பெயரை நிச்சயம் எடுப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் அல்லது நீங்கள் ஆற்றுகின்ற எந்த பணியிலும் ஒரு பின்னடைவு தெரிகிறது. இன்றைய தினம் முழு மனதுடன் ஒரு வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுதியானவர் தேர்வுக்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். உயர்வு நற்பெயர் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று இன்று மாறி அடிக்கிறது. நீங்கள் உப்பு விற்கச் சென்றால் மழை பொழிகிறது. அந்த ஒரு நிலையை இன்று நீங்கள் அனுபவிக்க நேரிடும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் உங்களை தேடி வரும் நாள் இந்த நாள். நீங்கள்தான் கவனமுடன் இருக்க வேண்டும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு புது முயற்சி அல்லது ஒரு புது தொடர்பு பெரும் நன்மையை செய்யும். இந்த நாள் அதிர்ஷ்டம் நிறைந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற சகவாசங்களால் தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கி உங்கள் பெருமையை நீங்களே சற்று குறைத்து கொள்வதற்கு இன்று வாய்ப்பு ஏற்படலாம். கவனமுடன் செயல்படுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் நட்பால் பல நன்மைகள் விளையும் நாள் இந்த நாள். இன்றைய தினம் உங்களது நெடுநாள் கோரிக்கை நிறைவேறும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லை, தவறேதும் செய்யவில்லை, ஆனால் நீங்கள் தண்டனைக்கு உட்படுவீர்கள் என்ற ஒரு பயமுறுத்தல் வரும். நீங்கள் தப்பு செய்யவில்லை, ஆனால் உங்களுக்கு தண்டனை உண்டு என்று ஒரு செய்தி வரும். கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாள். போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி, நீங்கள் எடுத்த செயல்களில் வெற்றி. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் கண்டுகொள்ளப்பட மாட்டீர்கள். கண்ணெதிரே போய் நின்றாலும் கண்டுகொள்ள வேண்டியவர்கள் இன்று உங்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். சற்றே மன கஷ்டம் உங்களுக்கு ஏற்படும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் உங்களுக்கு கொஞ்சம், மற்றவர்களுக்கு அதிகமாக நன்மையை செய்யும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதற்கு ஆசைப்பட்டு செயல் புரிந்தீர்களோ அது நீங்கள் எந்த அளவு எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவு இன்று நிச்சயம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனம் சந்தோஷப்படும்படியாக இன்றைய தினம் செயல்கள் நடப்பதாக காட்டவில்லை. எல்லா விஷயங்களிலும் ஏதோ ஒரு குறை இருக்கிறது. நிறையை விரும்பி பணியாற்றிய உங்களுக்கு குறைதான் மிஞ்சுகிறது என்ற ஒரு நிலை இன்று ஏற்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் செயல்கள் மூலமாக இரண்டு நன்மைகள் வரும். ஒன்று நற்பெயர், மற்றொன்று விருது. நல்ல நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்ணும் கருத்துமாய் ஒரு வேலையை செய்தாலும் நீங்கள் இதை செய்யவில்லை, அதை செய்யவில்லை, இதனால் இது கிடைக்கவில்லை என்ற பழி சொற்கள் வரலாம். கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.